Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் ஒரு அருமையான ரெசிபி கருப்பட்டி பால் பணியாரம். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பட்டி பணியாரம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கிளாஸ் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இந்த கிளாஸ் வந்து நூறு கிராம் பிடிக்கும். இதில் ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கோம், நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கோம். அடுத்தது பச்சரிசி நூற்றம்பது கிராம் எடுத்துக்கலாம். ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன் இப்போது பச்சரிசி. அதோட வெள்ளை உளுந்து அரை கிளாஸ் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இப்போது இந்த அரிசி உளுந்து எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ஊறட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அரிசியெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போது அது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ரவைக்கு அடுத்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொரகொரப்பாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் போயிடக்கூடாது. ரவைக்கு அடுத்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உப்பு கலந்து நல்லா கரைச்சி வச்சுருங்க. உப்பு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இது ஸ்வீட்னால உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ மாவை நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது நைட் ஃபுல்லாக வச்சாங்கன்னா அடுத்த நாள் காலையிலக்கு நல்லா பொங்கி வந்திருக்கும். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அடுத்த நாள் காலையில் பாருங்கள் மாவு எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. அரிசி அரைக்கும் போது அரிசியில் தண்ணி கம்மியாக விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போது இந்த மாவை நல்லா கலந்து விடணும். மாவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். நான் ஒன்றரை கருப்பட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணுன்னா ரெண்டு வரைக்கும் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் தூள் பண்ணிவிட்டு அரிசி அளந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு கொதிக்க வச்சிடலாம். கருப்பட்டி சும்மா கரைஞ்சால் மட்டும் போதும். கரைஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாவோட கலந்துக்கலாம். அரைச்ச மாவுலேருந்து பாதி மாவு எடுத்திருக்கேன். அதில் கருப்பட்டி பாலை பாதியாக ஊற்றிக்கலாம். பாதி எல்லாத்தையும் ஊற்றிட வேணாம், பாதி எடுத்து வச்சிடலாம். இப்போது இதில் கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கரைச்சிக்கோங்க. அரிசி அரைக்கும் போது தண்ணி கம்மியாக விட்டு அரைச்சிங்கன்னா தான் த கருப்பட்டி பால் ஊற்றும் போது நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். அடுத்து ஒரு குழிப்பணியார கல்லை அடுப்பில் வச்சுட்டு ஒவ்வொரு குழியிலையும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் அளவுக்கு விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ இது நல்லா வெந்திருக்கு. திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஃப்ளேம் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா கருகி போயிடும். எல்லாம் திருப்பினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இந்த பணியாரத்தெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க கருப்பட்டி பாலில் பேலன்ஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் ஊற்றிட்டு ஊற வச்சு சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ கருப்பட்டி பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சூடோடையே கருப்பட்டி பாலை இதில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.